ஐபிஎல் வரலாற்றிலேயே பஞ்சாபுக்கு எதிராக நேற்று நடந்த போட்டியில் சிஎஸ்கே இரண்டு மோசமான சாதனையை நிகழ்த்தி இருக்கிறது. இது அனைவருக்கும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் தான் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் போட்டி யாருக்கு மோசமாக இருக்கோ இல்லையோ, ஆனால் சிஎஸ்கேவுக்கு படு மோசமாக இருக்கிறது. அதுக்கு முக்கியமான காரணம் ருத்ராஜோட கேப்டன்சி சரியில்லை, பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன்களை உள்ளே கொண்டு வராமல் சிஎஸ்கே தடுமாறி வருகிறது அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த நிலையில மேலும் நேற்று நடந்த ஆட்டத்தில் இரண்டு மோசமான சாதனையை நிகழ்த்தி இருப்பது மேலும் ரசிகர்களுக்கு கோபத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஐபிஎல் வரலாற்றிலேயே சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான்கு முறை சேஸ் பண்ணி தோல்வி அடைந்திருப்பது இதுவே முதல் முறை. அந்த சாதனையை, மோசமான சாதனையை தற்போது சிஎஸ்கே நிகழ்த்தி இருக்கிறது. இரண்டாவது, சிஎஸ்கே அணியில இது வரைக்கும் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் ரிட்டையர் ஹெட் ஆனதே இல்லை. அதுவும் குறிப்பாக ஃபாரின் பிளேயர் ரிட்டையர் ஹெட் ஆனதே இல்லை. நேற்று தான் டிவைன் கான்வே ரிட்டையர் ஹெட் ஆகி ஒரு மோசமான சாதனையை படைத்திருக்காரு. அவர் இந்த ஐபிஎல் போட்டியில் ரெண்டாயிரத்தி எட் எட் எட்டாம் ஆண்டு தொடங்குவதிலேருந்து தற்போது வரைக்கும் நடந்த ஐபிஎல் போட்டியில் ஐந்தாவது ரிட்டையர் ஹெட் பேட்ஸ்மனாக நேற்று ஆனது மோசமான ஒரு சாதனையை நிகழ்த்தியிருக்காரு. அதுவும் ஒரு ஃபாரின் பிளேயர் ரிட்டையர்ட் ஆன சாதனையை சிஎஸ்கே வீரரான டிவைன் கான்வே செய்திருக்காரு. இந்த இரண்டு சா மோசமான சாதனை தான் தற்போது ரசிகர்களை அதிர்ச்சி அடைவே செய்தும் இருக்கிறது. அடுத்த போட்டியிலாவது சிஎஸ்கே வெற்றி பெறுமா அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்கும் எழுந்திருக்கிறது. அப்படி நடக்கலை அப்படின்னா தொடர்ந்து தோல்வி அடைந்தால் பிளே ஆஃப் வாய்ப்பையும் நம்ம இழந்துடுவோம். ஏற்கனவே மோசமான சாதனையோட இந்த சாதனையும் சேர்ந்துவிடும். ரசிகர்களுக்கு மிகுந்த சோகத்தை தான் ஏற்படுத்தும்.